நான் ஏற்கனவே வாக்குரிமை பெற்று வச்சிருக்கேன்ல, செலுத்திருக்கேன்ல, அப்புறம் அதை எதுக்கு சோதிக்கிற? உனக்கு வேலை இல்லையா? உனக்கு வேலை இல்லையா? எனக்கு வேலை இருக்குல்ல. நீ உனக்கு ஒரு வேலை இல்லைன்னா எனக்கு வேலை இருக்கு. நீ ஏன் இவ பதட்டமா வச்சுக்கிற? அடையாளமே, தேச அடையாளமே, இந்த நாட்டின் குடிமக்களுக்கான அடையாளமே ஆதார் தான். நீ இப்ப அது ஆகாது, அது இன்வேலிடு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. விட்டவர்கள்லாம் அவங்க வாக்கு பலாகலாம் எடுக்கப்படாம இருக்கு. நாங்களே தேர்தல் ஆணையத்துல முறையிட்டோம். அந்த வாக்கை வேற ஒருத்தர் போலியானவர் வந்து செலுத்திறாரு. இதெல்லாம் முறைகேடு சரி. இப்ப அதை மட்டும் கண்டு உணர்ந்து வெளியில நீக்கிறதான சரியான திருத்தமா இருக்க முடியும். நீங்க எந்த மாதிரியான ஒரு நாடு, மக்களுக்கு இருக்கிற கடைசி உரிமையை இந்த நாட்டு குடிமக்களை எந்த அளவுக்கு மதிக்குதுங்கிறத பாரு. குறைஞ்சது 1 கோடி பேர் வாக்குரிமையை இழப்பாருங்க. பெரும்பாக்கத்தில் மட்டும் 20,000 பேருக்கு வாக்குரிமை இருக்காதுன்ற ஏற்கனவே நீங்க நடத்துங்க. பீகாரை பின்பற்றவும். பீகார்ல 81 லட்சம் பேரு வாக்கு செலுத்துற தகுதி இருந்தும் வாக்குரிமையை பெற முடியாம வெளியில நிக்கிறாங்க. அப்போ 2 மாசத்துல நீங்க தேர்தல் அறிவிக்க போறீங்க. பிப்ரவரி 7 நீங்க வெளியிடப்படும். வெளியிடப்படுது என் வாக்கு இல்லை, நான் மறுபடியும் முறையிட்டு அந்த வாக்கை பெறுவதற்கு கால அவகாசம் இருக்கா? நீங்க வெளியிடுறதுதான். குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கல, தவறு செய்யறவன் யாருன்னு கண்டுபிடிக்கல. எப்படி இது?
என்ன இப்ப இதுல அனைத்து
இந்த நாட்டில் வாக்காளர்கள் வாக்கை பெற்றிருக்கிற மதிப்புமிக்க மக்கள் தங்களுக்கான ஆட்சியாளர்களை தேர்வு செய்தார்கள் இதுவரை. ஆனா இப்ப ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஆட்சியாளர்கள் தங்களுக்கான வாக்காளர்களை தேர்வு செய்யறாங்க. அதுதான் இந்த